ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எதுக்காக வந்து இந்த விஷயத்தில் வந்து சரியாக ஒரு சில விஷயங்களை வந்து செய்கிறதுக்கான இதை வந்து நான் இது பண்ணேன் அப்படின்னா, நம்ம எப்போதுமே ஒருத்தரை வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறோம் புரிஞ்சுக்கல அப்படிங்கிறத தாண்டி எதையுமே வந்து நம்மளால் வந்து செய்ய முடியுது அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கையோடு நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போனோம்னா மட்டும்தான் வந்து எதுவுமே வந்து நம்மளுக்கு ஒரு கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும். அதை தாண்டி நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் வந்து சரியாக இல்லை அப்படின்னா அதுக்காக நம்ம வந்து யாரையும் வருத்தப்படுறதுல கவலை கிடையாது. ஏன்னா நம்மளை வந்து ஒருத்தர் வந்து நம்மளுக்கு உறுதுணையாக இருக்காங்க, எல்லா விஷயத்துலையும் ஹெல்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அதை நம்ம வந்து அவங்களுக்காக ஒரு சப்போர்ட்டிவாகவும் சரி, இல்லை மற்ற விஷயங்கள்லையும் சரி, எல்லாமே நம்மளுக்கு ஒரு சில நேரங்களில் அவங்கள வந்து இது பண்ணிக்கிட்டு போகிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே அப்போ தான் வந்து அதனால நம்ம அதையெல்லாம் வந்து இதுக்கு அப்புறம் வந்து நம்ம எந்த விஷயத்துலையுமே அவங்களுக்கு நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். அதனால் நம்ம அதுக்கு அடுத்தது எந்தெந்த விஷயத்தில் எது எதுக்கு அவங்களுக்கு வந்து அதாவது அவங்கள வந்து நம்ம எந்த இதுக்குமே வந்து அவங்கள சம்மந்தப்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா ஒரு சில விஷயங்கள்ல அவங்களுக்கு நம்மளுக்கு எதுக்காக வந்து அவங்க பேசுகிறாங்க பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி அவங்க எதுலேயுமே வந்து இதுக்கு அதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சில விஷயங்களை வந்து கொஞ்சம் கம்பல்சரியாக சொன்னால் அப்படிங்கிறப்ப நம்ம அதையெல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் வேண்டான்னு சொல்கிறதுக்கான வ விருப்பங்கள்ங்கிறது நிறைய இருக்கும். அதையெல்லாம் நம்ம அடுத்தடுத்த விஷயத்தில் வந்து நோக்கி நம்ம போயிட்டுருக்கிறது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கரெக்டான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. வேறு வேறு விஷயத்துக்கு வேறு வேறு இதை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அழைச்சிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயத்தில் வந்து அவங்களையெல்லாம் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து அவங்களுக்குள்ள தான் வந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான், கரெக்டு தான், எனக்கு வந்து இதெல்லாம் வந்து புரியாமல் இல்லை, வேறு வேறு எதுக்கு வந்து அந்தந்த நேரத்தில் வந்து நம்மளால் வந்து சரியான ஒரு இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து நீங்கள் என்ன வேணுமோ அதை வந்து புரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். அதுக்கு மேலே நாங்கள் வந்து எதுவும் சொல்லணுங்கிற அவசியங்கிறது கிடையாது. இதுக்கு அடுத்தது இது அதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சரியாக வந்து நம்ம பயன்படுத்துகிற விஷயத்துல தான் இருக்குது. அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. குறை சொல்கிறதுனால என்ன ஆகிட போகுது? அவங்க எதுவுமே வந்து மாற போகிறதில்ல, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இப்பப்போ வந்து இந்தந்த விஷயத்தில் வந்து அவங்க நமக்காக வந்து சப்போர்ட்டிவாக இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் பார்க்கணும். வேறு எதுக்கும் நம்ம யாரையும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது இல்லை அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் விடுங்க, நீங்கள் பார்த்துக்கலாம், நம்மளால் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் அவங்களுக்கு இதாக இருக்க முடியுதா என்னங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க பார்த்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அடுத்த ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறமே வந்து எனக்கு என்ன புரிஞ்சிச்சுன்னா, சில விஷயத்த வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க பண்ணுறீங்க அதெல்லாம் இல்லைங்களா, நாங்கள் எங்களால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை தான் நாங்கள் செய்யணும்னு நினைக்கிறோம். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து இது அதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நான் வந்து புரிஞ்சுக்காமல் இல்லை, எல்லாமே எங்களுக்கு புரியுது தான். ஆனால் அதெல்லாம் நம்மளால் வந்து என்ன வேணும் என்ன வேண்டாங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே நாங்கள் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை அப்படின்னோடனே, சரி ஓகே, நீங்கள் அதெல்லாம் பற்றி கவலைப்படாதீங்க. நாங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சரியான ஒரு இதை வந்து நாங்கள் கொண்டுட்டு போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டீங்களோ அந்த அளவுக்கு தான் நாங்களும் வந்து மற்ற விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கிறதா இருக்கோம் அப்படின்னோடனே, சரி விடுங்க, அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம். உங்களுக்கு வந்து இப்போ என்ன வேணுமோ அதை நீங்கள் செஞ்சீங்கனாலே நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. சரி ஓகே, அதெல்லாம் விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். இதெல்லாம் நம்மளால் முடியாத விஷயங்களை நம்ம என்றைக்குமே வந்து முடியலை அப்படின்னு நினைக்கக்கூடாது.